ஹாய்ங்க, நான் தான் Physio Mahi. Welcome back to our channel. Just imagine ஒரு person ten to twelve hours நல்லா தூங்கி எழு எழுந்திருக்கிறாங்க. அதுக்கு அப்புறமே வந்து அந்த பர்சன் ரொம்ப ஒரு டயர்டாக இல்லைனா வந்து சேடாக ஒரு மைண்ட் ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆன்சைட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆர் ஒரு பர்சன் வந்து கிளாஸ் கவனிக்க முடியல, கிளாஸ் கவனிக்கும் போது தூக்கம் வருது, டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க, ஒர்க் டைமில் டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, many peoples this is not a laziness. நிறைய பேருக்கு வந்து லேசினஸ்ன்னு நினச்சிட்டு இருப்போம். பட் இது it is under the medical condition call hypersomnia அப்படின்னு சொல்லுவாங்க. Which means நீங்கள் வந்து எவ்வளோதான் நல்லா தூங்குனாலுமே அதுக்கப்புறம் எழுந்துட்ட அப்புறம் உங்களுக்கு ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க உங்கள் பாடி. ஸோ அது பேர் தான் ஹைப்பர்சோமியா. ஸோ அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதோட முக்கியமான சொல்யூஷனும் சொல்கிறேன். மறக்காமல் ஃபுல் வீடியோ பார்த்தா தான் அந்த சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் இந்த ப்ரிவென்ஷன் எப்படி பண்ணலாம்னு தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குயிக்கான ஸ்டோரி சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு twenty two years old girl வந்து பேர் வந்து ஸ்னேகா. அவங்க வந்து நல்லா ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஒரு டே ஃபுல்லாக நல்லா தூங்குறாங்க. ஆஃப்டர் லாங் ஸ்லீப் அதுக்கப்புறமே அவங்களுக்கு வந்து பாடி வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க, இரிட்டேட்டாக இருக்குது, அவங்களால எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல, கான்சன்ட்ரேஷன் லோவாக இருக்குது. ஸோ she thought, அவங்க வந்து என்ன நினச்சிருக்காங்க, நம்ம லேசியாக இருக்கோம் அப்படின்னா. ஸோ வந்து ஒரு டாக்டர் என்ன க ஃபோன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து செகண்டரி ஹைப்பர்சோமியா இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த செகண்டரி ஹைப்பர்சோமியா எதனால அவங்களுக்கு வந்திருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் அனிமியா. அவங்களுக்கு அனிமியா இருக்கும் போது அவங்களுக்கு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் விட்டமின் டி டிஃபிஷியன்சி அவங்களுக்கு இருக்கு. After she was corrected his deficiency, அவங்க டிஃபிஷியன்சியை கரெக்ட் பண்ணிட்டாங்க, அவங்களோட ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸை வந்து மாற்றிட்டாங்க, ஒரு ஷார்ட் டேர்ம் மெடிகேஷன்ஸ் எடுத்திருக்காங்க, ஒரு ஃபிசியோ கிட்ட கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு எக்ஸசைஸ் ப்ராப்பர் எக்ஸசைஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க டோட்டலாக வந்து இந்த செகண்டரி ஹைப்போசோமியாலேருந்து அவங்க வந்து ரிலீவ் ஆயிட்டாங்க. அதுதான் நிறைய பேர் ஸ்னேகா மாதிரி எனக்கு வந்து எதுவுமே கிடையாது, நான் லேசியாக இருக்கனால தான் நான் டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், இந்த மாதிரி நான் தூங்கி எழுந்தாலும் எனக்கு டயர்டாக டயர்டாக இருக்கனால ரீசன் வந்து லேசினஸ் தான் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறீங்க. பட் எல்லாமே வந்து லேசினஸ் கிடையாது. இந்த மாதிரி ஹைப்போசோமியா இருக்கு, இன்சோமியா இருக்கு, பேராசோமியா இருக்கு, இதுமாதிரி நிறைய ஸ்லீப் டிஸார்டர்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு கூட சில எக்ஸசைஸ் கொடுத்தா ஈஸியாக க்யூர் பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஹைப்பர்சோமியா என்ன, இன்சோமியானா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இன்சோமியானா நைட்டு வந்து அவங்களுக்கு தூக்கம் வராது, இந்த மெலட்டோனின் செக்ரீஷன் சரியா நடக்காதனால இவங்களுக்கு தூக்கம் வராது வந்து இன்சோமியா. ஹைப்பர்சோமியா புதுசா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹைப்பர்சோமியானா என்னன்னு, ஹைப்பர்சோமியானா உங்களால வந்து நீங்க தூங்கி எழுந்தாலுமே உங்களால திரும்பியும் வந்து ஆக்டிவா இருக்க முடியாது. நம்ம தூங்குறதே எதுக்காக, அடுத்த நாள் நம்ம ஆக்டிவா இருக்கணும், ப்ரொடக்டிவா இருக்கணும்னு சொல்லிதான். அதனால நீங்க வந்து நல்லா தூங்கி எழுந்தாலும் இன்னும் நீங்க லேசினஸா போவீங்க. லேசினஸ் கிடையாது, ஒரே டயர்டா இருக்கும் பிரெயின். அப்புறம் உங்களுக்கு பாடி டயர்ட்னஸாக இருக்கும், ஹெட்டு வந்து ஹெவி ஹெவியாக இருக்கும் த்ரூ அவுட் the டே ஃபுல்லாக. ஸோ நீங்கள் ஏதாச்சும் யோசிச்சுட்டே இருப்பீங்க, பட் என்ன யோசிக்கிறீங்க உங்களுக்கே தெரியாது. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா difficulty of focusness, difficulty of concentration எல்லாமே இருந்துச்சுன்னா இது வந்து எய்தர் இது வந்து ப்ரைமரி ஹைப்பர்சோமியா இருக்கலாம். ப்ரைமரி ஹைப்பர்சோமியானா வந்து பிரெயின் ரிலேட்டடான இஷ்யூஸ் தான். இதே செகண்டரி ஹைப்பர்சோமியானா வந்து டிசீஸு, லைஃப் ஸ்டைலு, ஸோ அதெல்லாம் வந்து under the secondary hypersomnia. So அதை பற்றினா அதோட சொல்யூஷன்ஸ் பற்றினா இப்போ நம்ம பேச போகிறோம். நீங்கள் இந்த ரெண்டு டைப் சொல்லியிருக்கீங்க, ப்ரைமரி ஹைப்பர்சோமியா, செகண்டரி ஹைப்பர்சோமியா, எனக்கு எதுவாக இருக்கும் நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அதுக்கு தான் ப்ரைமரி ஹைப்பர்சோமியானா என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரெயின் ரிலேட்டடான இஷ்யூஸ், உங்களுடைய மூளை மூளையில வர ஏதாச்சும் ப்ராப்ளம்னால வரனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைமரி ஹைப்பர்சோமியா வந்து வரும். இது மெடிகேஷன்ஸ் வச்சு தான் வந்து க்யூர் பண்ண முடியும். ஸோ அதில் வந்து இடியோபத்திக் ஹைப்பர்சோமியா இருக்கு, which means ஒரு காசே தெரியாது, நம்ம பிரெயின்ல என்னதான் ப்ராப்ளம் நமக்கு தெரியவே தெரியாது, அதான் இடியோபத்திக் சொல்வோம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் வந்து கார்சிலிப்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. நார்சிலிப்சியா, நார்சிலிப்சியானா வந்து உங்களுடைய பிரெயின்ல வந்து இப்பதான் எழுஞ்சிக்கணும், இப்பதான் நம்ம தூங்கணும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு எபிலிட்டி இருக்கும். கரெக்டா? இப்போ இந்த டைம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு தூக்கம் வந்துடும், இந்த டைம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு ப்ரொடக்டிவா இருக்கும், தூக்கம் வராது. ஸோ அந்த மாதிரி நம்ம பிரெயினே வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அந்த எபிலிட்டி வந்து லாஸ் ஆச்சுன்னா, எல்லாம் அஃபெக்ட் ஆச்சுன்னா இந்த நார்சிலிப்சியா வந்து நம்மளுக்கு வரும். செகண்டரி ஹைப்பர்சோமியானா ஒரு புவரான ஸ்லீப்பு, உங்களுக்கு உங்களுக்கு எப்போல்லாம் டயர்டாக இருக்கோ அப்போல்லாம் தூங்குறது. ஸோ அந்த மாதிரி ஒரு புவரான ஹேபிட், ஒரு ரொட்டீனோட நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஹைப்பர்சோமியா, இன்சோமியாலாம் வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ செகண்ட் ஒன் வந்து தைராய்டு இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்துச்சு, இல்லைனா வந்து விட்டமின் டெஃபிஷியன்சி ஏதாச்சும் உங்களுக்கு இருக்குது, இல்லைனா ஸ்லீப் ஆப்பினா ஸ்லீப் ஆப்பினா வந்து கொரட்டை விடுறது, ஸோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த செகண்டரி ஹைப்பர்சோமியா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஆல்கஹால், ட்ரக் யூஸ், இவங்களுக்கு செகண்டரி ஹைப்பர்சோமியா வரும், அதுக்கப்புறம் ப்ரைமரிக்கு போயிடும்.
இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்கு ஃபுல்லாக தூக்கம் வந்துட்டே இருக்குது, ஹோல் டே எனக்கு ரொம்ப ஸ்லீப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு வந்து டயர்டாக இருக்குது, பிரெயின் ஃபுல்லாக ஹெவியாக இருக்குது, மண்டை ஃபுல்லாக ஹெவியாக இருக்குது, த்ரூ அவுட் the டே ஃபுல்லாக எனக்கு எனக்கு எதுலேயுமே கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியல, எனக்கு எதுலேயும் ஒரு ஃபோக்கஸே பண்ண முடியல அப்படின்னா கவலையே படாதீங்க. அதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஒரு complete solution and treatment plan தான் இங்கே நான் சொல்ல போகிறேன் ஃபார் ஹைப்பர்சோமியா. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தா தான் இந்த சொல்யூஷன்ஸ் ஒரு செக்ஷன் உங்களுக்கு வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஹைப்பர்சோமியா ஒரு இன்சோமியா வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். நான் இப்போ சொல்கிறது வந்து ஹைப்பர்சோமியா. ஸோ உங்களுக்கு இன்சோமியா வேணால் நான் இங்கே மேலே காட்டுறேன். ஸோ இந்த வீடியோவில் போய் பார்த்தா உங்களுக்கு இன்சோமியா கிடைக்கும், இன்சோமியாவோட சொல்யூஷன் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ப்ரைமரி ஹைப்பர்சோமியாவுக்கு நம்ம ஃபர்ஸ்ட்டு மெடிக்கலுக்கு தான் போகணும். First medical treatment. So medical treatment பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த ஏதாச்சும் டிஃபிஷியன்சி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, விட்டமின் டிஃபிஷியன்சி வந்து விட்டமின் டி டிஃபிஷியன்சி ஏதாச்சும் ஒரு டிஃபிஷியன்சி இருக்கும் போது அதை ஃபஸ்ட்டு அவங்க வந்து கரெக்ட் பண்ணணும். ஸோ எந்த டிஃபிஷியன்சி இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட்ஸு, அதுக்கேற்ற மாதிரி டானிக்ஸ் ஏதாச்சும் எடுத்துட்டு, ஸோ அனிமியாவாக இருந்தால் கூட இவங்களுக்கு வந்து அயன் அயோனட்டிக் டானிக்ஸ்லாம் கொடுத்தோன்னா இவங்களுக்கு அனிமியா வந்து கொஞ்சம் குறையும். ஸோ அயான்ஸ் ரிச் ஃபுட்ஸ் வந்து இவங்க எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் எடுக்கும் போது அனிமியா ரெடியூஸ் ஆகும், இவங்களுக்கு ஹைப்பர்சோமியாவும் ரெடியூஸ் ஆகும். So seventy percentage of hyper hypersomnia நான் வந்து ஒரு ரிசர்ச்லேயே பார்த்தேன். ஸோ அந்த ரிசர்ச்லேயே வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஹைப்பர்சோமியா வந்து ஒரு டிஃபிஷியன்சினால தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அந்த டிஃபிஷியன்சியை கரெக்ட் பண்ணாலே போதும், இந்த ஹைப்பர்சோமியா வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு என்ன மாதிரி டிஃபிஷியன்சிலாம் மோஸ்ட் காமனாக நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் ஒன் விட்டமின் டி, அப்புறம் விட்டமின் பி டுவெல், அப்புறம் தைராய்டு இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, இவ அப்புறம் வந்து இவங்களுக்கு அயன் இல்லைன்னா ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு ஹைப்பர்சோமியா வரத்துக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஸோ இதை ஃபஸ்ட்டு போய் ட்ரீட் பண்ணுங்க. ஸோ அதுவுமே நீங்கள் என்ன மாதிரி எடுத்துக்கணும்னா, விட்டமின் டியில் வந்து டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம், சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. அண்ட் விட்டமின் பி டுவெல்க்கு வந்து இன்ஜெக்ஷன்ஸு, ஸோ அது வழியாக எடுத்தால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸாக எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் அயன் டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம், ஹீமோக்ளோபின்க்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குமோ கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு தைராய்டு இஷ்யூஸ் இருந்தால் தைராய்டு மெடிக்கேஷன்ஸ் எடுக்கலாம். ஸோ வந்து இது எல்லாமே வந்து அண்டர் the medications, ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு கீழே வரதான் இது எல்லாமே. ஃபர்ஸ்ட் வந்து ப்ரைமரி ஹைப்போசோமியாக்கு இது. இந்த டிஃபிஷியன்சி தான் டிஃபிஷியன்சி எல்லாம் நீங்கள் ரெடியூஸ் பண்ணிட்டீங்க, ஜஸ்ட் டூ டு ஃபோர் வீக்ஸில் உங்களோட ஸ்லீப்பினஸை கிராஜுவலாக ரெடியூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து சூப்பராக நீங்கள் தூங்கு, நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. ஒரு டுவெல் ஹவர்ஸ் தூங்கினாலும் எயிட் ஹவர்ஸ் தூங்கினாலும் அடுத்த நாள் நீங்கள் ரொம்ப ப்ரொடக்டிவாக ஆக்டிவாக உங்களால் எல்லாத்துலேயும் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு உங்கள் டிஃபிஷியன்சியை போய் செக் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் treat the sleep apnea. Sleep ஆப்பினானா உங்களுக்கு சப்போஸ் ஸ்லீப் ஆப்பினா ப்ரெசென்ட் ஆயிருந்துச்சு, இல்லை ஸ்லீப் ஆப்பினா இருக்கா இல்லையாவே உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஸ்லீப் ஆப்பினா என்னன்னா நீங்கள் தூங்கும் போது கொரட்டை விடுவீங்க பார்த்தீங்களா, சோரிங், அதுதான் வந்து ஸ்லீப் ஆப்பினா. ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாமே ஸ்லீப் ஆப்பினானா என்னன்னு புரிஞ்சிருக்கும். ஸோ இது எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரீத்திங் வந்து ரேப்பிடலி வந்து ஸ்டாப் ஆகுது அண்ட் ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டாப் ஆகுது ஸ்டார்ட் ஆகுது. இதுல மொத்தம் ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று வந்து அப்ஸ்ட்ராக்டிவ் ஏர்வே இல்லை அப்ஸ்ட்ராக்டிவ் ஸ்லீப் ஆப்பினா சொல்லுவாங்க. அப்படின்னா உங்களுடைய ஏர்வே இருக்கு பார்த்தீங்களா, ஏர்வே பிளா அந்த வே வந்து பிளாக் ஆகிறனால இந்த ஸ்லீப் ஆப்பினா வரும். இல்லை அப்படின்னா வந்து சென்ட்ரல் சென்ட்ரல் சிஎன்எஸ்ல வந்து அந்த சிக்னல்ஸ் வந்து ஃபெயில் டு டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு ஃபெயில் ஆச்சுன்னா வந்து இந்த ஸ்லீப் ஆப்பினா வந்து உங்களுக்கு வரும். உங்களுக்கு இந்த ஸ்லீப் ஆப்பினா இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த மாதிரி மிஷின் யூஸ் பண்ணலாம், பெஸ்ட் யூஸா சிபிஏபி அப்படின்னு சொல்லுவாங்க, கண்டினியூவஸ் பாசிவ் ஏர்வே ப்ரெஷரா. ஸோ ஒரு மாஸ்க் மாதிரி இங்கே போட்டுருவாங்க, ஒரு மைல்டு ப்ரெஷர் வந்து உங்களுடைய ஏர்வேல இருக்கும். ஸோ அதனால உங்களோட ஏர்வே வந்து ஓப்பனாக இருக்கும், எந்த ஒரு பிளாக்கேஜும் இருக்காது. ஸோ உங்களால் ஈஸியாக வந்து ப்ரீத் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மிஷின் வந்து ஸ்லீப் ஆப்பினா இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய வெயிட்டை லாஸ் பண்ண பாருங்க. அதனால கூட உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகாதனால கூட உங்களுக்கு வந்து ஸ்லீப் ஆப்பினா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓவர் வெயிட்டாக இருந்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ப்ரீத்திங், உங்கள் நோஸில் வந்து ப்ரீத் பண்ணுறதுக்கு you training பண்ணுங்க. ஸோ எந்த மாதிரி ப்ரீத்திங் பண்ணலாம்னு நான் இங்கே சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா, which means எமோஷ்னலாக இம்பேலன்ஸாக இருக்கீங்க, ஆன்சைட்டியாக இருக்கிறீங்க, டிப்ரெஷனில் இருக்கிறீங்க, லோன்லினஸாக ஃபீல் பண்ணுறீங்க, இல்லைன்னா வந்து சேடாக இருக்கீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதை ட்ரீட் பண்ணுங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்தால் தான் இந்த ஹைப்பர்சோமியாலேருந்து நீங்கள் வெளில வர முடியும். முக்கியமாக இந்த ஹைப்பர்சோமியா வந்து எது கூட கனெக்ட் ஆகிருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் டிப்ரெஷன். நீங்கள் ரொம்ப டிப்ரெஸ் ஆகும் போது உங்களோட பிரெயின் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அதனால தான் இந்த ஹைப்பர்சோமியா வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதுக்கப்புறம் ஆன்சைட்டி, ரொம்ப ஒரு ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுடைய பிரெயினுக்கு கொடுக்கறனால இந்த ஹைப்பர்சோமியா வந்து உங்களுக்கு வருது. இந்த ஹைப்பர்சோமியா ஒரு மென்டல் இஷ்யூ கூட லிங்க் ஆயிருக்கு அப்படின்னா எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இது எடுக்கலாம் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்எஸ்ஆர்ஐ அப்படின்னா செலக்டிவ் செரட்டோனின் ரீஅப்டேக் இன்னபிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஆன்டி டிப்ரெஷன் ஏஜென்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது அது வந்து ஒரு டைப் ஆஃப் தெரப்பின்னு சொல்லலாம். அது வந்து இந்த ஆன்டி டிப்ரெஷனுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் காக்னேட்டிவ் பிஹேவியர் தெரப்பி கொடுக்கலாம்.
அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் கவுன்சிலிங் கொடுக்கலாம். இஃப் அவங்களுடைய மூட்ஸ் எல்லாமே வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு சூப்பராக வந்து ஹைப்பர்சோமியா வந்து ரெடியூஸ் ஆகும். அதுக்கப்புறம் ட்ரீட்டிங் அண்டர்லைங் டிசீஸா. அண்டர்லைங் டிசீஸ்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த ஹைப்பர்சோமியா இருக்கும் போதே உங்களுக்கு ஏதாச்சும் வந்து டிசீஸ் இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி டயபெட்டிஸ் எனக்கு இருக்கு, இல்லைன்னா வந்து எனக்கு வந்து தைராய்டு இஷ்யூஸ் இருக்கு, ஸோ அந்த மாதிரி ரிலேட்டட் ஆச்சு ஆச்சு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசீஸ் இருக்கிறனால தான் இந்த மாதிரி ஹைப்பர்சோமியா வந்து இருக்கு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டிசீஸை ஃபஸ்ட்டு ட்ரீட் பண்ணாதான் இந்த ஹைப்பர்சோமியா வந்து ரெடியூஸ் ஆகும். டூவில் ஸ்லீப் ரொட்டீன் ட்ரீட்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்ன தெரப்பின்னு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்லீப் ஹைஜீன் தெரப்பின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி நான் சொல்ல போகிறேன், கவனமாக லிசன் பண்ணுங்க. இதில் வந்து சில ரூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ஹைப்பர்சோமியா வந்து உங்களுக்கு ஸ்டாப் ஆகும், இல்லைன்னா க்ரானிக்காக மாற்றிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, go to the bed at the same time every day. நீங்கள் எப்போ நைட்டு தூங்க போகிறீங்களோ அந்த டைமில் தான் எவ்ரி டே நீங்கள் போய் தூங்கணும். ஸோ என்னைக்காச்சும் நான் டுவெல் ஓ கிளாக் தூங்க போகிறது, இப்போ நான் டென் ஓ கிளாக் தூங்குறேன். ஸோ மாற்றும் போது ஸ்லீப் ரொட்டீனை நீங்கள் மாற்றும் போது உங்களுக்கு இந்த மாதிரி ஹைப்போசோமியா, இன்சோமியா, பேராசோமியாலாம் உங்களுக்கு வரும். ஸோ எப்படி go to the bed at the same time every day, so அதே மாதிரி wake up at every day same time. ஒரே டைமில் தான் நம்ம வேக்கப் பண்ணணும். இப்போ ஃபைவ் ஓ கிளாக் எழுஞ்சிக்கிறேன்னா எல்லா டேவும் நான் ஃபைவ் ஓ கிளாக் தான் எழுஞ்சிக்கணும். சப்போஸ் நான் வந்து ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு இப்போ எழுஞ்சிக்க போகிறேன்னா உங்களோட ஸ்லீப் பேட்டர்ன் டிஸ்டர்ப் ஆகும். அதனால உங்களுக்கு என்ன வரும்? ஹைப்பர்சோமியா. இது ரொம்ப முக்கியமான rule. No mobile phone one hour before the sleep. நீ தூங்குறதுக்கு முன்னாடி ஒன் ஹவர் நீங்கள் வந்து ஃபோனே பார்க்கக்கூடாது. தூங்குற இடம் உங்களுடைய பெட்ரூம் எப்படி இருக்குன்னா டார்க்காக இருக்கணும், கூலாக இருக்கணும், டெம்பரேச்சர் வந்து மீடியமாக இருக்கணும், ரொம்ப ஹீட்டாக வச்சுக்கக்கூடாது, கூலாக இருக்கணும், டார்க்காக இருக்கணும். நான் வந்து லைட்டு போட்டால் தான் கொஞ்சம் தூங்குவேன், இல்லை எனக்கு பயமாக இருக்கா அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா சில பேருக்கு அது ஒத்துக்கும், சில பேருக்கு அது ஒத்துக்காது. நைட்டு தூங்கும் போது அதிகமாக சாப்பிடாதீங்க, சின்ன மீலாக எடுத்துக்கோங்க. Because நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட் நீங்கள் போய் தூங்க போறீங்க. ஸோ அதுக்கு நீங்கள் சின்னதாக மீல் எடுத்தாலே போதும். கொஞ்சம் ஒரு ரெண்டு தோசை, மூணு சப்பா சப்பாத்தி இல்லைனா வந்து மூணு இட்லி சாப்பிட்டாலே போதும். இது கொஞ்சமாக சாப்பிட்டா போதும். Because நம்ம பாடி மூவ் பண்ண போகிறது இல்லை. ஸோ ஜஸ்ட் ரெஸ்ட்டில் தான் இருக்க போது அதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக சாப்பிட்டா போதும். பட் மார்னிங் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாது. Because மார்னிங்னா நம்ம மார்னிங் நம்ம சாப்பிட்டு முடிச்சோடனே நம்ம நிறைய ஒர்க் பண்ண போகிறோம். அங்கே போக போகிறோம், இங்கே போக போகிறோம், அந்த ஒர்க்குக்கு இந்த ஒர்க்குக்கு.
அதனால நைட் டைம்ல சின்னதாக ஒரு ஒரு பிளேட்ல எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டா போதும் நைட் டைம்ல. அதுக்கப்புறம் அவாய்ட் கெஃபைன். டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு வந்து ஒரு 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 மணி நேரம் முன்னாடி டீ குடிச்சாதான் எனக்கு தூக்கம் வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டெம்பரரியாக தான் உங்களுக்கு தூக்கம் கொடுக்கும். இது வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு எந்த மாதிரி அஃபெக்ட் ஆகும்னா இந்த மாதிரி மெடிக்கல்ஸ்ல நீங்கள் போக வேண்டிய நிலமை வந்துடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், கெஃபைன் ஃபோர் பிஎம்க்கு அப்புறம் நம்ம வந்து கெஃபைன் எடுக்கக்கூடாது, ஆல்கஹால் எடுக்கக்கூடாது, நோ ட்ரக்ஸ், எந்த ட்ரக்ஸும் யூஸே பண்ணக்கூடாது. இப்போ வந்து ஃபோர் பிஎம்க்கு அப்புறம் நம்ம ட்ரக்ஸு ஆல்கஹால் கூட குடிக்கவே கூடாது. ரெண்டுமே வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டே டைம்ல தூங்குறத அவாய்ட் பண்ணுங்க. மேக்சிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தூங்கலாம், அதுக்கப்புறம் தூங்கவே கூடாது. ஸோ அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. Use a bed for the sleep. நீங்கள் தூங்குறீங்கன்னா ஒரு நல்ல பெட், ஃபேர்ம் பெட்டு வந்து வாங்கி வச்சுட்டு தூங்குங்க. Because உங்களுடைய பெட்டு வந்து ப்ராப்பராக இல்லாதனால கூட உங்கள் ஸ்லீப் வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் காலையில் எழுந்தோடனே மார்னிங் போய் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா சன்லைட்டில் வந்து சன்பாத் எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க, ப்ரொடக்டிவாக இருக்கும் அந்த லைஃப், அந்த டே ஃபுல்லாகவே. நான் சொன்ன பத்து ரூல்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், உங்களுடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஹைப்பர்சோமியா வந்து ரெடியூஸ் பண்ணலாம். த்ரீ லைஃப் ஸ்டைல் சொல்யூஷன் சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட லைஃப் ஃபுல்லாக நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னா ஒரு மெடிசன் கிட்ட, ஒரு ஆப்ரேஷன், ஒரு எனி மெடிக்கல் சைட் போகாமலே வீட்டில் இருந்தே எப்படி ட்ரீட் பண்ணலாம் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் பாருங்கள். ஸோ எக்ஸசைஸ் இதுதான் உங்களுக்கு நேச்சுரலாக அலர்ட்னஸ் கொடுக்கும். நீங்கள் எந்த மெடிசன் எடுத்தாலுமே உங்களுக்கு நேச்சுரலாக கிடைக்கிறது மாதிரி அந்த மெடிசனில் கிடைக்காது. ஸோ நேச்சுரல் அலர்ட்னஸ் கிடைக்கணும்னா உங்களுக்கு எக்ஸசைஸ் தான். ஸோ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சும் ஒரு பிரிஸ்கான வாக் போயிருங்க morning. Yoga, cycling, some stretching பண்ணும்போது உங்களுடைய பாடி வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணும். ஸோ நல்லா அந்த டே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து தாட்ஃபுல்லாக, பாசிட்டிவாக, ப்ரொடக்டிவாக உங்கள் லைஃப், உங்கள் டே, அந்த டே ஃபுல்லாக உங்களுக்கு சூப்பராக போகும்னா அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி செக் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சும் எக்ஸசைஸ் பண்ணணும் ஒரு நாளைக்கு மார்னிங்கு. ஸோ எக்ஸசைஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னா, எக்ஸசைஸ் பண்ணும் போது தான் உங்களோட பிரெயினில் டோப்பமைன் ரிலீஸ் ஆகும். டோப்பமைன் ரிலீஸ் ஆனால் தான் உங்களோட பிரெயின் வந்து அவேக் ஆகும். வேக் ஆகுனா நம்ம வந்து நல்லா டயர்ட்னஸே இல்லாமல் நம்ம ஜாலியாக என்த்ரூஷாக வந்து இருக்க முடியும் அந்த டே ஃபுல்லாக. ஸோ டோப்பமைன் தான் நம்மளுடைய ஹாப்பி ஹார்மோன். நம்ம ஹாப்பியாக இருக்கணுமா, நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு டோப்பமைன் நம்மளுக்கு யூஸ்ஃபுல். ஸோ அந்த டோப்பமைன் ஹார்மோன் செக்ரேட் ஆகும்னா exercise is the best solution. அதுக்கப்புறம் ஹைட்ரேஷன் பிளான். ஹைட்ரேஷன் பிளான்னா ஒரு two to two point five litres. இது வந்து ஜஸ்ட் ஒரு நார்மல் லிட்டர்ஸ் தான் நான் சொல்கிறேன். இவ்வளோ குடிக்கணும் ஒரு டே எல்லாருமே. இதை தாண்டி சில வெயிட் அதிகமாக இருந்தால் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மெஷர் பண்ணி குடிக்கலாம் லிட்டர்ஸு. ஸோ நார்மலாக two point two to two point five litres வந்து ஒரு டே ஃபுல்லாக குடித்தோன்னா டயர்ட் ஃபீல் பண்ண மாட்டோம், ப்ரொடக்டிவாக இருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாட்டர் கம்மி பண்ண கம்மி பண்ண ஸ்லீப்பும் கம்மியாகும், பாடியும் டயர்ட் ஆகும். ஸோ இப்போ நான் வந்து டயட் சொல்ல போகிறேன், பார்க்கலாமா? உங்களுடைய ஒரு பிளேட் மீல்ல எதெல்லாம் ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் எக்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ எக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. Nuts, milks, vegetables, whole grains. So இது எல்லாமே ஆட் பண்ணுங்க. ஒரு bowl of white rice or millets இல்லைனா வந்து ரெட் ரைஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் உங்களுடைய மீட் பிளேலாம் இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும் போது உங்களுடைய ஹைப்பர்சோமியாவை ரெடியூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சுகரை அவாய்ட் பண்ணணும், ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் ரைஸ் நைட் டைமில் ரைஸ் ரைஸ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க டோட்டலாக. ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணால் சிம்பிள் டெக்னிக் சொல்கிறேன். ஒரு பிளேஸில் உங்களுக்கு எந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்குமோ அந்த பிளேஸில் போய் உட்காந்துட்டு ஜஸ்ட் எதுவுமே திங்க் பண்ணாதீங்க. கண்ணை மூடிட்டு ஜஸ்ட் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க, இன்னேல் எக்ஸேல் பண்ணுங்க. உங்களுடைய மேலே கை மேலே செஸ்டில் ஒரு கை வச்சுட்டு உங்களுடைய செஸ்ட்டு கீழே அப்டமனில் ஒரு கை வச்சுட்டு நல்லா இன்னேல் பண்ணுங்க உங்களுடைய நோஸ் வழியா, அண்ட் நல்லா எக்ஸேல் பண்ணுங்க, மூச்சு விடுங்க உங்களுடைய வாய் வழியா. ஸோ நீங்கள் வாய் வழியில விடும் போது நீங்கள் இப்போ ஒரு கேண்டில் கொடு கொடுக்குறோம், பர்த்டேக்கு பர்த்டேக்கு வந்து கேக் கட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கேண்டிலை எப்படி ப்ளோ பண்ணுவோம், நம்ம இப்படி பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா நம்மளோட லிப்ஸ் வந்து செமி க்ளோஸ்ல இருக்கணும். ஸோ அந்த காற்று போறதே தெரியக்கூடாது. பலூன்ல இருந்து காற்று விட்டா நம்ம எப்படி விடுவோமோ அந்த மாதிரி தான் கா நம்மளுடைய எக்ஸலேஷன் வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணாலே போதும், உங்களுடைய பிரெயின்ல இருக்கிற உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே தானாக ரெடியூஸ் ஆகும். என்னால் பண்ண முடியாதுன்னா ஜேர்னலைசேஷன் ஜேர்னலைட்டிங் பண்ணலாம், இல்லைனா டாக்கிங் டு ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேவரட் பர்சன் கிட்ட பேசமோ பேசலாம். ஸோ உங்களுக்கு ஜாலியாக ஃபீல் பண்ணும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஈஸியாக ரெடியூஸ் ஆகும். ஸோ ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நம்மளோட பாடி வந்து ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது கார்டிசால் அந்த ஒரு ஹார்மோன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போது டோப்பமைன் ஹார்மோன் என்ன பண்ணும், ரெடியூஸ் ஆகும். அதனால என்ன ஆகும், உங்களோட ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப் ஆகுது, உங்களுக்கு ஹைப்பர்சோமியா வந்து வருது. ஸ்க்ரீன் அடிக்ஷன், உங்களுடைய மொபைல் ஃபோனில் ஸ்க்ரீன் அந்த டைமிங்கை செட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் தான் பார்க்கணும், இவ்வளோ நேரம் ஃபோன் எடுத்து வச்சிடணும், அதுக்கப்புறம் டைம் லிமிட் முடிஞ்சோடனே எடுத்து வச்சிருங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும் போது ஸ்க்ரீன் டைம் கம்மியாகும், நம்மளுக்கு மெலட்டோனின் இல்லைனா வந்து செரட்டோனின் செக்ரீஷன் இன்க்ரீஸ் ஆகும். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னா கண் வழியாக அந்த ப்ளூ ரேஸ் போய் உங்களோட பீனல் கிளாண்டில் ஹிட் ஆகி அந்த ரெண்டுமே செக்ரேட் பண்ணாமல் ரெடியூ ரெடியூஸ் பண்ணுது, செக்ரீஷனை ரெடியூஸ் பண்ணுறது. அதனால தான் ஃபோனை வந்து ஒன் ஹவருக்கு முன்னாடி எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு டெய்லி சொல்யூஷன் ரொட்டீன் தான் சொல்ல போகிறேன். சொல் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு மார்னிங் எழுந்தோடனே என்ன பண்ணுவீங்க? நல்லா ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் அப்படியே நல்லா குடிங்க. Because நீங்கள் நல்லா தூங்கும் போது ஒரு க்ளோஸ்டு ரூமில் நம்ம தூங்குவோம். ஸோ ஒரு க்ளோஸ்டு ரூமில் தூங்கும் போது ஆக்சிஜன் சப்ளை வந்து நம்மளுக்கு ஏருக்கும் சரி நம்மளுடைய என்ன பாடிக்குமே ஆக்சிஜன் சப்ளை வந்து கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு அமௌண்ட் ஆஃப் லிட்டர் வந்து நம்ம அமௌண்ட் ஆஃப் கிளாஸில் வந்து ஒரு தண்ணி குடிக்கும் போது நல்லா எனர்ஜியாக இருக்கும். மார்னிங்கே நம்மளுக்கு வந்து ஹைட்ரேட்டடாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் மார்னிங் ஒரு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்து வாக்கிங் பண்ணலாம், சைக்கிளிங் பண்ணலாம், இல்லைன்னா டான்ஸிங்கு, ஸோ இதெல்லாம் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வந்து சன்பாத் எடுக்க போகிறீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய மீல் நீங்கள் சாப்பிட போகிறீங்க. நல்லா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் டைம் உங்களுக்கு நேப் எடுக்கணும் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் நேப் எடுங்க, அதுக்கப்புறம் எடுக்காதீங்க. It's a very dangerous for hypersomnia. அதுக்கப்புறம் நேப் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹைப்பர்சோமியா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கு தேவைன்னா எடுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். மோ இப்போ லஞ்சு என்ன சாப்பிடுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹை ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ இல்லைனா வந்து ஃபைபர் ஃபைபர் எடுக்கலாம், ப்ரோட்டீன் எடுக்கலாம், சிக்கனா, அப்புறம் வந்து பன்னீர். ஸோ இந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் வந்து நீங்கள் எடுக்க போகிறீங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு வாக்கிங் போகலாம், இல்லை எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லை ஸ்ட்ரென்தனிங் ட்ரைனிங் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கெஃபைன் எடுத்தே ஆகணும்னா லைட் அமௌண்ட் ஆஃப் கெஃபைன் எடுக்கலாம். எவ்வளோ? இவ்வளோ தான் கெஃபைன் எடுக்கணும். Because caffeine இப்படி இவ்வளோ எடுக்கும் போது நம்ம பாடிக்கு பூஸ்ட் கொடுக்கும். ஸோ இவ்வளோ தான் கொடுக்கணும், கெஃபைன் எடுக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இவ்வளோ தான், இவ்வளோ கிடையாது. என்ன பண்ண போறீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் மீல் எடுக்க போறீங்க. மொபைல் ஃபோன் டென் பிஎம்க்கு ஆஃப் பண்ண போறீங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ண போறீங்க. நைட் டைம்ல இந்த டைம்ல தான் தூங்கணும்னா இந்த டைம் தான் தூங்கணும். ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் தூங்க போறீங்க. ஸோ இந்த ரொட்டீனை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங், நைட்டு இது எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களோட ஹைப்போசோமியா அட்லீஸ்ட் இதெல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒன் டு டூ வீக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து குறை குறையும். எண்டிங் வந்துட்டோம். ஸோ எண்டிங்கில் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர்சோமியா வந்து it's not a laziness, it is a treatable கண்டிஷனா. இது ஒரு ப்ராப்பர் மெடிகேஷன்ஸ் எடுக்கும் போது, ப்ராப்பர் கரெக்ஷன் மெடிக்கல் கரெக்ஷன்ஸ் பண்ணும் போது, ஒரு ப்ராப்பர் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணும் போதே போதும்.
நிறைய பேஷண்ட் வந்து நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஹைப்பர்சோமியா வந்து ஈஸியாக ரெக்கவரி பண்ண முடியும் இந்த மாதிரி ரொட்டீனில் இருந்தீங்கன்னா. ஸோ ஹைப்பர்சோமியானா என்ன உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிச்சோம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு அவேர்னஸும் கிரியேட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கு, அவங்களும் பார்க்கணும்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் நிறைய பேருக்கு போகும். நிறைய பேருக்கு இன்சோமியானா என்ன நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் ஹைப்பர்சோமியா பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சே இருக்காது. Because என்ன சுற்றி நிறைய பேருக்குமே தெரியல. ஸோ நான் தான் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி அவேர்னஸ் கிரியேட் பண்ணலாம். இந்த வீடியோ ஷேர் பண்ணால் தான் உங்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ண முடியும். ஸோ இதோடைய நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.